நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் வாலாஜா பேருந்து நிலையத்தில் தற்போது கோடை காலம் என்பதால் தமிழகம் முழுவதும் அதிக வெயில் வெப்பம் காரணமாக மக்கள் நலனை கருத்தில் கொண்டு தண்ணீர் பந்தல் திறப்பு விழா வாலாஜா நகர கழக செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து இளநீர், மோர், தர்பூஸ் ஜூஸ் மற்றும் பழ வகைகள் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சுமைதாங்கி ஏழுமலை, மாவட்ட துணை கழக செயலாளர் வேதகிரி மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய கழக நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.